Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நமது வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வரை ஓடியதில் டாப் பத்து இடத்தை பிடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிக நாட்கள் ஓடியதை பொறுத்தும் நல்ல வசூல் பெற்றதை பொறுத்தும் இந்த டாப் டென் படங்கள் அமைகிறது. முதலில் பத்தாவது இடத்தை பிடிக்கும் படம் ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த படம். சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம். சி வி ராஜேந்திரன் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி பன்னிரெண்டு நாள் ஓடியது. நல்ல வசூல் பெற்ற படம். இந்த படம் பத்தாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து ஒன்பதாவது இடத்தை பிடிக்கும் படம் நல்ல நேரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் கே ஆர் விஜயா நடித்த படம். எம் ஏ திருமுகம் இயக்கிய படம். நூற்றி இருபத்தைந்து நாள் வரை ஓடிய படம். நல்ல வசூல் பெற்ற படம். இந்த படம் ஒன்பதாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து எட்டாவது இடத்தை பிடிக்கும் படம் ஆதிபராசக்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் வெளிவந்த படம். ஜெமினி ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த படம். கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கிய படம். பக்தி படங்களில் அதிகமான நாட்கள் ஓடிய படமாக இந்த படம் அமைகிறது. எல்லா இடங்களிலும் நல்ல வசூல் பெற்றது. இந்த படம் ஆசியாவின் மிக பெரும் தியேட்டரான மதுரை தங்கம் தியேட்டரிலேயே நூற்றி நாற்பது நாள் ஓடி இருக்கிறது என்றால் இந்த படத்தின் வெற்றியை நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து ஏழாவது இடத்தை பிடிக்கும் படம் பட்டிக்காடா பட்டணமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த படம். சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம். பி மாதவன் இயக்கிய படம். நூற்றி எண்பத்தி ஆறு நாட்கள் ஓடியது. நல்ல வசூல் பெற்ற படம். இந்த படம் ஏழாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து ஆறாவது இடத்தை பிடிக்கும் படம் இதே கனி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் ராதா சலூஜா நடித்த படம். ஏ ஜெகநாதன் இயக்கிய படம். நூற்றி நாற்பத்தைந்து நாள் வரை ஓடியது. நல்ல வசூல் பெற்ற படம். இந்த படம் ஆறாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து ஐந்தாவது இடத்தை பிடிக்கும் படம் ரிக்ஷாக்காரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் மஞ்சுளா நடித்த படம். எம் கிருஷ்ணன் இயக்கிய படம். நூற்றி அறுபத்தி ஒரு நாள் ஓடியது. எல்லா இடங்களிலும் நல்ல வசூல் பெற்ற படம். இந்த படம் ஐந்தாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து நான்காவது இடத்தை பிடிக்கும் படம் தங்கப்பதக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த படம். சிவாஜி கே ஆர் விஜயா நடித்த படம். பி மாதவன் இயக்கிய படம். நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடிய படம். எல்லா இடங்களிலும் வசூலில் சூப்பர் ஹிட்டாக ஓடியது. இந்த படம் நாலாவது இடத்தை பிடிக்கிறது.
அடுத்து மூன்றாவது இடத்தை பிடிக்கும் படம் வசந்த மாளிகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த படம். சிவாஜி வாணிஸ்ரீ நடித்த படம். கே எஸ் பிரகாஷ் ராவ் இயக்கிய படம். இரநூறு நாள் ஓடிய படம். எல்லா இடங்களிலும் அருமையான வசூல் பெற்ற படம். இந்த படம் மூன்றாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து இரண்டாவது இடத்தை பிடிக்கும் படம் உரிமைக்குரல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த படம். எம்ஜிஆர் லதா நடித்த படம். ஸ்ரீதர் இயக்கிய படம். இரநூத்தி முப்பது நாள் மதுரையில் ஓடியது. எல்லா இடங்களிலும் வசூல் மழை பொழிந்தது. இந்த படம் இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது. அடுத்து முதல் இடத்தை பிடிக்கும் படம் உலகம் சுற்றும் வாலிபன். எம்ஜிஆர் மஞ்சுளா லதா மட்டுமல்ல நடித்த படம். எம்ஜிஆரே இயக்கிய படம். இரநூத்தி பதினேழு நாள் ஓடிய படம். எல்லா இடங்களிலும் வசூல் மழை பொழிந்த படம். இந்த படமே முதல் இடத்தை பிடிக்கிறது. இன்னும் ஒரு சில படங்கள் இருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இந்த படங்களுக்கு பின்னரே அமைகின்றன. வெற்றிகரமாக ஓடியதை வைத்தும் நல்ல வசூல் பெற்றதை வைத்தும் இந்த டாப் டென் வரிசை அமைகிறது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.